Nextgen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Nextgen YouTube channel தான். நான் இந்த அளவுக்கு பேச அதுக்கான ஒரு நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிற்று கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார், நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா 27/10/2025 முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையும் இருக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட 15 நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். 15 நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 24/10/2025 விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் 18ஆம் அதாவது 17ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 17/10/2025 வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீச்சபங்கம் ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க இந்த மாதத்தில் உறுதியாக ஐப்பசி மாதத்தில் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். நீங்கள் போகவே வேண்டாம்னு நினச்சாலும் என்ன பண்ணும், இந்த கிரகம், கோச்சார கிரகங்கள் உங்களை நகர்த்தி கொண்டு போகும். சரி, அப்போ நகர்த்தி கொண்டு போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த நகர்த்தி கொண்டு போவது மூலமாக நன்மைகள் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக நன்மை உண்டு. ப்ரமோஷன் கூட கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, அதனால் இடமாற்றம் என்கிற சூழ்நிலையை கிரகம் கொடுக்கும். அப்புறம் ரொம்ப அழுத்தம், ரொம்ப போராட்டம், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எப்படி ஃபேஸ் பண்ணே தெரில அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னா அந்த மனநிலை சரியாகிடும். ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய ராசியின் அதிபதி 8ல் போய் மறைஞ்சிட்டாரு. அதற்கு ஒரு சின்ன ஒரு தான முறைகள் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் அவர் வந்து 8ஆம் இடத்துல அமர்ந்து என்னென்ன விஷயங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னா, பொதுவாகவே அவரை நம்ம ஏன் மெயினாக எடுத்துக்கிறோம் குருவை அப்படின்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியும் குரு தான். அவர் இந்த மாதம்தான் என்ன பண்ணுறாரு, அதிசாரமாக வேகமாக கடகராசிக்குள்ளே நுழையிறாரு. அப்போ கடகராசிக்குள்ளே நுழைஞ்சு அவர் என்ன பண்ண போகிறாருன்னா, உங்களுடைய லைஃப்பில் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். 12ஆம் இடத்த அதிபதியும் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அவரை குரு பார்க்காரு. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் அப்படிங்கிற விஷயம் இயங்குது. எதையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள்லையுமே கிரகங்களை அடிப்படையாக வச்சு பலன்கள் எடுக்கணும். அப்போ தான் அது ரியாலிட்டி பலனாக இருக்கும். அது சும்மா பொத்தம்படையாக சொல்லிட்டு போயிட்டோம்னா அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க தான் செய்யும். கரெக்டான விஷயம் எப்போ கிடைக்கும்?
எல்லாருமே வண்டி வாகனம் வச்சுருப்பாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் வச்சுருக்கிறது மிகப்பெரிய அதிசயம். ஆனால் இப்போ எப்படி இருக்குது, ஒரு வீட்டுக்கு 4 பைக் இருக்குது, ஒரு வீட்டுக்கு 3லேருந்து 4 பைக் கட்டாயமாக இருக்குது. காருகள் வச்சுருந்தாங்கன்னா அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்னு சொல்லியிருந்தோம். இப்போ எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் ஒரு 60% எல்லார் வீட்லேயுமே கார் இருக்க தான் செய்யுது. அப்போ கோடீஸ்வரன் ஆகிட்டாங்களா? எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகிட்டாங்களா? இல்லை. காரணம், நம்மளுடைய தேவைகள் அதிகரிக்குது. அந்த தேவைகள் அதிகரிக்கும் போது என்ன ஆகுது, அதற்கான லோன் கொடுக்குறாங்க, நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, ஆப்பு வச்சிடுறாங்க. இதான் நடக்குது. ஓகேவா? அதே மாதிரி தான் நம்முடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு. ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற நிலைமை மாறி வரவு ஒரு பத்தனா செலவு நாலனா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொதுவாகவே பொருளாதாரத்தில் சேமிப்பு இருக்க போகுது. என்னடா எட்டனா எங்கே இருக்குது, பத்தனா எங்கே இருக்குது, இதெல்லாம் நாங்களாம் கண்ணில் பார்த்ததே கிடையாதுன்னு நம்மளுடைய 2K கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க, 90 கிட்ஸ்னு சொல்லுவாங்க. எட்டனா பத்தனாலாம் மேக்ஸிமம் பார்த்துருக்க கம்மி, இதில் 2K kids பார்த்துருக்கே வாய்ப்பு இல்லை. அப்போ உங்களுடைய பாணியில் சொல்கிறாங்க எப்படி சொல்லணும்னா, வரவு 50,000 ரூபா, செலவு இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு 20,000 25,000 ரூபா வரும். அப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாச்சும் உங்களுக்கு ஒரு சேமிப்பு இருக்கும். அதுபோல் குடும்ப உறவுகள் இனிமேல் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய வீட்லேயே உங்களுக்கு மதிப்பு இல்லைங்கிற வருத்தத்தில் இருக்கீங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த வருத்தம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். யாருக்காவது போய் ஜாமீன் கையெழுத்து போட போகிறீங்கன்னா கவனமாக இருங்க, அவசரப்படாதீங்க. முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய சிந்தனையை பயன்படுத்திக்கோங்க. அவசரப்பட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டிங்கன்னா லாக் ஆயிருவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையை நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பிடிக்காத சில மனிதர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா. இவன் மட்டும் எப்படி இவனுடைய கணவன் கூட ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், இவன் மட்டும் எப்படி இவன் மனைவி கூட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி சூழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க. அந்த சூழ்ச்சி வலையில் மட்டும் விழுந்துடாதீங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்களை எப்படி லாக் பண்ண முடியுங்கிறத ஈஸியாக மற்றவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் அப்படி வெளிப்படைத்தன்மையாகவே பேசி பழகிட்டீங்க. மனசில் ஒன்று வெளியே ஒன்று பேசுகிற ஆளே நீங்கள் கிடையாது. ஓப்பன் டிக்ளர், இது எனக்கு தோணுது இப்படி இருக்குன்னு இப்படி பண்ணலாமா அப்படின்னு ஓப்பனாக தான் பேசுவீங்க. அதை வந்து எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் ஒரு பிட்டு சேர்த்து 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 லாக் பண்ணணுமோ அந்தளவுக்கு லாக் பண்ணிடுவாங்க. ஸோ கவனமாக இருங்க, ஓகேவா? அதேபோல் நிம்மதியான தூக்கம் இருக்கும். அதே போல் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்படையும், முன்னேற்றங்கள் உண்டு. உங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் அம்மாவுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஹெல்த் வைஸாக பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். உங்களுடைய சந்தோஷம் கொஞ்சம் மேலோங்கும். மனம் விட்டு பேசுவீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொன்னான மாதம், பொற்காலமான மாதம் கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் சில கிரகமைப்புகள் சாதகமாக இல்லை. ஸோ அப்போ 9ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு. அப்பாவுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தை சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அப்பா வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன தாக்கங்கள் வரலாம். ஸோ இந்த தாக்கங்கள்லாம் வராமல் அப்பா நல்லா நீடித்த ஆயுளுடன் மகிழ்ச்சியாக இருக்கணும். அல்லது அப்பா வழி உறவுகள் மூலமாக எதுவும் தாக்கங்கள் வராமல் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய குலதெய்வ கோயில் போய் உங்கள் குலதெய்வ கோயிலில் யாரெல்லாம் கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்ட, அதாவது பொருளாதாரம் சம்மந்த விஷயத்துக்காகவோ இல்லை உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ யாசகம் எடுக்காங்களோ அவங்களுக்கு, வயதான முதியோர்களாக இருந்தாலும் சரி, ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாசகம் சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு வந்து தவறாமல் இந்த மாதத்தில் உங்களால் முடிஞ்சால் 2 தடவையாக குலதெய்வ கோயிலுக்கு போய் அவங்களுக்கு யாசகம் கொடுத்து அவங்கள உதவி செய்வது மூலமாக அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஒரு வேளை பசியை நீங்கள் ஆற்றுவது மூலமாக உங்களுக்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய கிரகங்கள் ரீதியாக உள்ள ஆசீர்வாதமும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மாற்றங்கள் உண்டு.